அதெப்படி உயிருக்கு உயிரான அண்ணனின் மரணத்திற்கு சூர்பனகை காரணமாக இருக்க முடியும் என்று பலரும் யோசிக்கலாம். தனது தங்கையின் கணவன் என்றும் பாராமல் சொந்த மைத்துனனையே சூழ்ச்சி செய்து கொன்றவன் ராவணன். அவனை பழிவாங்கவே திட்டம் போட்டு கொன்றாள் சூர்பனகை என்கின்றனர். இது என்ன கதை, புதிதாக இருக்கின்றதே என்று யோசிக்கின்றீர்களா? ராவணனுடன் பிறந்தவர்கள் இரண்டு தம்பிகள், கும்பகர்ணன், விபீஷணன். ஒரே ஒரு ஆசை தங்கை சூர்பனகை. ராவணன் தான் தனது பிரியமான தங்கையான சூர்பனகையை காலகேயர்கள் என்ற பலம் வாய்ந்த அரக்கர் கூட்டத்தில் ஒருவனான வித்யுக் ஜீவனன் என்பவனுக்கு திருமணம் செய்து வைத்தான். அவளும் தனது கணவனுடன் காதல் வாழ்க்கையை நடத்தினாள். சிவனிடம் பெற்ற வரம் ஒரு பக்கம், உலகை ஆள வேண்டும் என்ற வெறி ஒரு பக்கம் அவனை ஆட்டியது. ராவணன் தன் தவ வலிமையையும் அதன் பெருமையையும் மூ உலகுக்கும் காட்ட மூ உலகிற்கும் திக் விஜயம் செய்தான். திக் விஜயம் செய்த ராவணன் மேலுலக தேவர்களையும் கந்தர்வர்களையும் வென்றான். இறுதியாக அரக்கர்களின் பலம் வாய்ந்த காலகேயர்கள் என்பவர்களை எதிர்க்க துணிந்தான். காலகேயர்கள் என்பவர்கள் அரக்கர்களின் ஒரு சிறப்பு வாய்ந்த பிரிவினர். அவர்கள் பொன்னை போன்ற தங்கமயமான நிறத்தை உடையவர்கள். அந்த காலகேயர்களும் ராவணனைப் போல பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து அளவற்ற வரங்களை பெற்றவர்கள். அவர்களும் மனிதர்களை தவிர வேறு யாராலும் தங்களை வெல்ல அழிக்க முடியாத அளவு வரங்களை பெற்றவர்கள். எனவே அரக்கனான ராவணனால் இவர்களை வெல்ல முடியாது. இது ராவணனுக்கும் தெரியும். ஆனாலும் வீண் கர்வத்திற்காக காலகேயர்களை எதிர்த்தான். ராவணன் காலகேயர்களை எதிர்க்க பல முக்கிய வீரதீர காலகேயர்கள் இல்லாத சமயமாக பார்த்து வீரமாக சென்றான். முக்கிய காலகேயர்கள் இல்லாததால் அந்த காலகேயர்கள் சார்பாக சூர்பனகையின் கணவன் வித்யுக் ஜீவகன் ராவணனை எதிர்த்தான். தங்கையின் கணவரை எதிர்த்து போரை நிறுத்தி வீட்டிற்கு திரும்ப செல்லாமல் வீணாக அகம்பாவத்தால் ராவணன் அவருடன் போரிட்டு வெற்றி பெற முடியாமல் ஒரு சூழ்ச்சி செய்து இரக்கமின்றி தங்கையின் கணவனான வித்யுக் ஜீவகனை தன் வாளால் வெட்டி வீழ்த்தி வெற்றி பெற்றதாக கொக்கரித்தான். கணவரின் மரண செய்தி அறிந்து ஓடோடி வந்து சூர்பனகை கதறி துடித்து அழுது புரண்டாள். ராவணனோ செத்தது தங்கையின் கணவன் என்ற கவலை ஏதுமின்றி வெற்றி களிப்பில் தனது பயணத்தை தொடர்ந்து இலங்கைக்கு சென்று விட்டான். சூர்பனகை தன் கணவன் சடலத்தின் முன் சபதம் ஏற்றுகின்றாள். உம்மை கொன்றவனை நான் கொள்வேன். என்னால் நேரடியாக முடியாவிட்டாலும் உன்னை சூழ்ச்சி செய்து கொன்றது போல் சூழ்ச்சி செய்தாவது கொடியவனான என் அண்ணன் ராவணனை அழிப்பேன் என வீர சபதம் ஏற்றாள் சூர்பனகை. அதிலிருந்து தொடங்கியது ராவணன் வீழ்ச்சிக்கான கதை. ராமரை பார்த்த சூர்பனகை ஒரு மானிடரால் மட்டும்தான் ராவணனை கொல்ல முடியும் என உணர்ந்தாள். கணவனை கொன்ற பின்னர் இலங்கைக்கு தங்கையை அழைத்து வந்தான் ராவணன். சூர்பனகைக்கு நல்லது செய்வது போல நாடகமாடி ஒருவாறு தேற்றி கரதூஷணர்கள் எனும் அரக்கர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பஞ்சவடி பகுதிக்கு அனுப்பி வைத்தான். அதை ஏற்றது போல் நடித்து கொண்டு ராவணனை அழிக்க தக்க காலத்திற்காகவும் காத்திருந்தாள் சூர்பனகை. அங்கேதான் ராம லட்சுமணர்களை பார்த்து தனது நாடகத்தை தொடங்கினாள்.
ராமரை திருமணம் செய்ய விரும்புவதாக பிடிவாதம் பிடித்து லட்சுமணரால் மூக்கறுப்பட்டாள். உடனே பஞ்சவடியை ஆண்டு வந்த தன் மற்ற சகோதரர்களான கர தூஷணாதிகளிடம் தனக்கேற்பட்ட அவமானத்தை கூறினாள். அவர்களும் பெரும் படையுடன் வந்து எதிர்த்தனர். அவர்களை தனியாக நின்று ராமர் அழைத்ததையும் கண்ணார கண்டாள். ராமர் தான் ராவணனை கொல்ல சரியான நபர் என்று ஆனந்தப்பட்டு நேராக இலங்கைக்கு சென்றாள். ராவணனுக்கு ஒரு சாபம் உள்ளது. தன் சகோதரனான குபேரனின் மருமகளான ரம்பையை மானபங்கப்படுத்திய காரணத்திற்காக விருப்பமில்லாத பெண்ணை இனி நீ தொட்டால் தலைவெடித்து சாவாய் என ரம்பை சாபம் கொடுத்தாள். அதன்படி சீதையை தொட்டால் ராவணன் கெட்டான் என்று சூழ்ச்சி செய்தாள். சீதையின் அழகை புகழ்ந்தாள். சூர்பனகை விரித்த வலையில் மாட்டிய ராவணன் சீதையை சிறைப்பிடித்தான். ஆனாலும் தனக்குள்ள சாபத்தை எண்ணி அஞ்சி சீதையை தொடவில்லை. சூர்பனகை எண்ணியபடியே ராமனால் ராவணன் வதம் செய்யப்பட்டான். ராமாயணத்தை படிக்கும் பலருக்கும் சூர்பனகையின் ஒரு முகம்தான் தெரியும். அரக்கி, ராவணன் சகோதரி, ராமாயண போருக்கு காரணமானவள் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் தனது கணவன் மீது கொண்ட காதலே அவளை அவ்வாறு செய்ய வைத்தது. தனது கணவனை கொன்றவன் தனது அண்ணனாகவே இருந்தாலும் சபதம் செய்து பழி வாங்கி அந்த சபதத்தை நிறைவேற்றினாள். ராவணன் மரணத்திற்கு பின்னர் இறுதியில் நாட்டை விட்டு வெளியேறி கண்காணாத இடத்திற்கு சென்று விட்டாள். ராவணன் மறைவிற்கு தனது தங்கையான சூர்பனகைக்கு அவன் செய்த துரோகம் மட்டுமின்றி அவன் கொண்டிருந்த அகங்காரமும் முக்கிய காரணம். அதற்கான ஒரு கதையை இப்பொழுது பார்ப்போம். ஒருமுறை கைலாய பர்வதத்திற்கு சென்றான் ராவணன். அங்கே போய் அவன் பக்தியினால் சிவனை கும்பிட்டு கவிதைகளை பாடினான். ஆயிரத்தெட்டு கவிதைகளை அப்படியே அங்கேயே உருவாக்கினான். எழுதி வைத்த கவிதைகள் அல்ல, அங்கேயே உருவாக்கி அப்படியே பாடுகின்றான். இந்த பக்தியையும் இந்த திறமையையும் பார்த்த சிவன், ஓ, நன்றாக இருக்கின்றதே, என்ன வேண்டும் கேளுமப்பா என்று சொன்னார். ஆனால் இவன் எந்த மாதிரி ஆள், என்ன வேண்டும் என்று கேள் என்றால் உன் மனைவி வேண்டும் என்று கேட்கின்றான். இவன் கவிதைகளையெல்லாம் கேட்டுவிட்டு சிவ பகவானுக்கு போதை வந்துவிட்டது. சரி, கூட்டிக் கொண்டு போ என்று சொன்னார். ராவணன் அதுவே போதும் என்று பார்வதியை தேடப் போகின்றான். பார்வதி தேவி குண்டம் என்று ஒரு இடம் இருக்கின்றது, அதில் குளித்துக் கொண்டிருக்கின்றாள். அவளுக்கு இந்த தகவல் வந்துவிட்டது. இப்படி ராவணன் கேட்டான். ஏதோ போதையில் இருந்த சிவபெருமான் சரி என்று சொல்லிவிட்டார் என்று. இந்த முட்டாள் இங்கே வந்து இன்னும் என்ன பண்ண போகின்றானோ என்று சொல்லி அவள் என்ன செய்தாள் என்றால் ஒரு தவளையை பிடித்தாள். அந்த குளத்தில் ஒரு தவளை இருந்தது. அதை பிடித்து அந்த தவளையை ஒரு அழகான பெண்ணாக உருவாக்கி அடுத்த குண்டத்தில் விட்டுவிட்டாள். ராவணன் வந்தான். காம பைத்தியம் பிடித்துள்ள ராவணன் இவளை பார்த்தவுடன் பார்வதி என்று நினைத்து விட்டான். அவளை கொண்டு போய் கல்யாணம் பண்ணி அவளை ராணியாகவும் ஆக்கிவிட்டான். அவள்தான் மண்டோதரி. மண்டோதரி என்றால் தவளை. மீண்டும் சில வருடங்களுக்கு பின் திரும்பவும் போனான். திரும்பவும் போய் பாடினான். திரும்பவும் சிவனுக்கு அப்படியே போதை பிடித்து விட்டது. இந்த இசையை கேட்டு கேட்டு சிவனுக்கு பித்து பிடித்து விட்டது. இப்பொழுது சிவனை மிகவும் வேண்டிக் கொண்டு எனக்கு ஒரு ஆத்மலிங்கம் கொடுங்கள் என்றான். சிவா சரி என்று சொல்லி ஒரு ஆத்மலிங்கத்தை கொடுத்து விட்டார். மற்ற ராஜாக்கள் தேவர்களுக்கெல்லாம் பயம் வந்துவிட்டது. இவன் கையில் ஆத்மலிங்கம் வந்தால் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக ஆகிவிடுவான். இவன் சக்தி வாய்ந்தவனாக மாறிவிட்டால் யாரையும் இவன் வாழ விட மாட்டான். எப்படியாவது அவன் கையிலிருந்து அதை எடுத்து விட வேண்டும்.
ஆனால் சிவன் கொடுத்து விட்டாரே, என்ன செய்வதென்று தெரியவில்லையே என்று முழித்தனர். அதன் பிறகு எல்லோரும் ஏதோ ஒரு திட்டம் தீட்டினார்கள். இவன் ஆத்மலிங்கத்தை மிகவும் பக்தியுடன் தன் கையில் வைத்துக்கொண்டு அதனை கீழே வைக்கக்கூடாது என்ற கைலாயத்திலிருந்து கொண்டு வருகின்றான். கைலாயத்திலிருந்து நடந்தபடியே வந்தான். ஒரு சொட்டு தண்ணீரை கூட வாயில் போட்டுக்கொள்ளாமல் சாப்பாடு இல்லாமல் அப்படியே நடந்து வந்தான். அவ்வளவு தூரம் நடந்து வந்தவனுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று அவசரம் வந்துவிட்டது. உடனே என்ன செய்வதென்று அங்கும் இங்கும் பார்த்தான். அங்கே ஆடு மேய்க்கின்ற ஒரு பையன் இருந்தான். இவனை பார்த்தால் இளிச்ச வாயன் போல் தான் தெரிகின்றது என்று அவனை கூப்பிட்டு, இங்கே பாரு, இதனை சும்மா அஞ்சு நிமிஷம் பிடிச்சிருந்தா போதும், எனக்கு கொஞ்சம் உடல்ல பிரச்சனை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன், வந்ததுமே என்னுடைய முத்து மாலையை உனக்கு பரிசா தர்றேன் அப்படின்னு சொன்னான். அந்த பையனும் சரின்னு சொல்லிட்டான். உடனே ஆத்மலிங்கத்தை அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு ராவணன் அங்கிருந்து போறான். ராவணன் மரத்துக்கு பின்னாடி போன உடனே அந்த பையன் ஆத்மலிங்கத்தை கீழே வச்சுட்டான். கீழே வச்ச ஆத்மலிங்கம் அப்படியே பூமிக்குள்ள போயிடுச்சு. ராவணன் வேலையை முடிச்சுட்டு வந்து பாக்குறான். அப்ப அந்த ஆத்மலிங்கத்தை காணோம். அவன் என்னென்னமோ பண்ணி பாக்குறான். ஆனா அவனுக்கு அந்த ஆத்மலிங்கம் கிடைக்கவே இல்லை. நான் என்கின்ற அகங்காரத்தினால் அவ்வளவு சக்தி, அவ்வளவு புத்திசாலித்தனம், அவ்வளவு திறமை எல்லாமே பாழாய் போய்விட்டது. எல்லா மனிதனுக்கும் இதேதான். எவ்வளவோ இருக்கலாம், நான் என்கின்ற அகங்காரம் வந்துவிட்டதென்றால் எல்லாமே நமக்கு எதிர்மறையான வேலையை பண்ணும். ராவணன் கொண்ட அகங்காரமே அவனுடைய அழிவிற்கு மற்றொரு காரணம்.